நாம இருக்கிற நிலைகளில் நம்முடைய வேலையில, அது பிஸ்னஸா இருக்கட்டும் ஆஃபீஸா இருக்கட்டும், கொஞ்ச நாள் வெளியில வந்தாலே நம்ம இடத்துக்கு வேற யாரோ வந்துருவாங்களோ நமக்கு பக்கு பக்குன்னு இருக்கும். அதனால இருக்கிற இடத்தை விட்டு அகலுவது யாருக்கும் உவப்பானது அல்ல. ஆனால் அமைச்சர் என்கின்ற நிலையிலே இருந்த ஒருவர் இதை ஏன் செய்ய வேண்டும் என்றால், சைவத்தினுடைய பெருமை உலகெல்லாம் பரவுவதற்காக சேக்கிழார் பிரான் இதை செய்திருக்கின்றார். எதை எழுதுவது? சிவபுராணத்தையே எழுதியிருக்கலாம், சிவனுடைய வரலாற்றையே எழுதியிருக்கலாம். ஆனால் எதை எழுத வேண்டும் என்று சேக்கிழார் பெருமான் நினைத்தார். அதைத்தான் உங்களோடு இன்றைக்கு நான் சொல்ல வந்திருக்கின்றேன். ஒரு வசீகரமான பட்டியல் அவருக்கு கிடைக்கிறது, ஒரு லிஸ்ட். ஒரு காப்பியத்தை எழுதுகிற போது இந்த மாதிரி ஒரு லிஸ்ட்ல இருக்கிற பல பேரை வைத்து எழுதுவதெல்லாம் ரொம்ப கடினம். ஏன்னா பல கதைகளை இணைக்கிற போதே அந்த காப்பியத்துல ஒரு சின்ன இது வந்து ஒரே, இப்ப கம்பராமாயணத்தை எடுத்துக்கொண்டால் அது ராமன் என்கின்ற கதாநாயகனுடைய கதை. சிலப்பதிகாரத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டால் கண்ணகி என்கின்ற கதாநாயகியை மையமாக வைத்து ஒரு கதை நகருகிறது. இப்படி ஒரு கதாநாயகன் ஒரு கதாநாயகி அவர்களினுடைய வாழ்க்கை என்று எழுதுவதுதான் காப்பியத்தினுடைய போக்காக இருக்க முடியும். ஆனால் பெரிய புராணம் என்கின்ற மாபெரும் காப்பியத்தை எழுத எடுத்துக்கொண்ட சேக்கிழார் எதை எடுக்கின்றார் என்றால் 63 பேர் கொண்ட ஒரு பட்டியலை எடுக்கின்றார். இந்த பட்டியல் ரொம்ப ரொம்ப வசீகரமான ஒரு பட்டியல். இந்த பட்டியல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் என்ன ஒற்றுமை? 63 நாயன்மார்கள் உங்களுக்கு தெரியும் தானே? கபாலி கோயிலில் நீங்க போனீங்கன்னா எல்லாரையும் நீங்க பார்க்கலாம். 63 நாயன்மார்களையும் நீங்கள் பார்க்கலாம். எல்லாரும் நின்றுட்டு இருப்பாங்க, ஒரே ஒருவர் மாத்திரம் உட்கார்ந்து கொண்டிருப்பார். காரைக்கால் அம்மையார் மாத்திரம்தான் உட்கார்ந்து கொண்டிருப்பார். பாக்கி எல்லாருமே நிற்பது மாதிரியான மூர்த்தங்கள் இருக்கும். காரைக்கால் அம்மையார் மாத்திரம் ஏன் உட்கார்ந்துருக்காரு அப்படின்றத அப்புறமா சொல்றேன். அதுக்கு முன்னாடி இந்த பட்டியலை முதலில் பார்த்து விடலாம். எங்கேருந்து வந்தாங்க இந்த 60? என்ன சம்பந்தங்க? இப்ப நீங்க ஒரு 4 பேரை பத்தி பேசுறீங்க, 4 பேரை பத்தி ஒரு சினிமா எடுக்கிறீங்க, ஒரு கவிதை, ஏதோ ஒரு லிங்க் இருக்கணும்ல. நீங்க தேடி பார்த்தா எந்த லிங்க்குமே இருக்காது. எல்லாரும் அரசர்களா? இல்லை. எல்லாரும் மாபெரும் பெரும் படிப்பு படித்த அறிஞர்களா? இல்லை. எல்லாரும் ஏதோ ஒரு தொழிலை செய்கிறவர்கள், அதான் எல்லாரும் விவசாயிகள், எல்லாரும் வியாபாரிகள், அப்படியா? கிடையாது. எல்லாருமே பணக்காரர்களா? கிடையவே கிடையாது. அப்ப எல்லாருமே ஆண்களா? கிடையாது, பெண்களும் இருக்காங்க. அப்ப என்னதான் இந்த பட்டியலில் இருப்பவர்களுக்கான பொதுவான சரடு எது என்று தேடி பார்த்தால் எதுவுமே உங்களால ஒன்றுத்த கூட சொல்ல முடியாது. அப்ப இந்த 63 பேர் ஒரு பட்டியலிலே எப்படி வந்தார்கள்?
அரசரும் உண்டு, ஆண்டியும் உண்டு. அன்றைக்கு இருந்த சாதி அடுக்கில் மேல் சாதி வகுப்புகளில் இருந்தவர்களும் உண்டு, அந்த சாதி அடுக்கிலே கீழே இருந்தவர்களும் உண்டு, ரொம்ப எதுவுமே இல்லாத வறியவர்களும் உண்டு, மாபெரும் பணக்காரர்களும் உண்டு. இது எல்லாமே கொண்ட இந்த பட்டியலில் பொதுவாக இருப்பது ஒரே ஒரு விஷயம்தான். இந்த 63 பேரும் சிவபெருமான் மீது கொண்ட பக்தியை ஏதோ ஒரு செயலை, ஒரு தொண்டை செய்வதன் மூலம் வெளிப்படுத்தியவர்கள் என்ற ஒன்றே ஒன்றுதான் இந்த 63 பேரையும் இணைக்கின்ற சரடாக இருப்பது. அல்ல, பெரும்பாலானவர்கள் என்ன, அவங்க ஒரு விரதம் மாதிரி ஒன்று எடுத்துப்பாங்க. இப்ப இங்க இருக்கிறவங்களே நான் பார்த்திருக்கேன். இங்க கபாலி கோவிலுக்கு போன போது சரியான கூட்டம். கற்பகாம்பாளினுடைய அந்த சந்நிதியில வந்து அன்றைக்கு பயங்கரமான கூட்டம், அப்படி நெருக்கி தள்ளுகிறார்கள். அல்ல, கொஞ்சம் வயதான ஒரு பெண், அவங்கள பார்த்தாலே நமக்கு தெரிகிறது ரொம்ப வசதியானவங்கெல்லாம் இல்லைன்றது நமக்கு பார்க்கிற போதே தெரிகிறது. அவங்க கொஞ்சம் முதுமையினால நடக்கவும் கஷ்டப்படுறாங்க. அந்த ஒரு 4-5 படிகளை எடுத்து வைக்கவும் அவங்களுக்கு கஷ்டமா இருக்கு. பின்னாடியிலேருந்து தள்ளுறாங்க, முன்னாடியிலேருந்து தள்ளுறாங்க. அந்த அந்த அம்மா ஒரு யாரையும் திட்டலை, இது பண்ணலை. அம்மா கற்பகாம்பாம்மா கற்பகாம்பாமான்னு மட்டும் சொல்லிக்கிட்டு கஷ்டப்பட்டு ஏறி அந்த கூட்டத்தில் நின்று அந்த அம்பிகையினுடைய முகத்தை பார்த்து விட்டு, அந்த கூட்டமே அவங்கள வெளியில தள்ளிருச்சு. அவங்களா முயற்சி எடுத்து வரல, கூட்டமே வெளியில தள்ளிருச்சு. அப்படியே அந்த வெளியில வந்து அந்த கோபுரத்தை ஒரு நிமிஷம் பார்த்தாங்க. பார்த்துட்டு போறாங்க. போகிற போதே கொஞ்சம் நடை தளர்ந்து அப்படியே கீழே விழற மாதிரி வந்துட்டாங்க. நான் அந்த பக்கம் வந்திருந்தேன், அப்படியே கையை பிடிச்சேன். ஏன்னா அவங்க விழற மாதிரி இருந்தது, கையை பிடிச்சேன். என்னம்மா என்னம்மா என்ன தண்ணி ஏதாவது கொடுக்குறீங்களான்னு. இல்லைம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, சரி போயிடுவேம்மா போயிடுவேன். எங்கம்மா நீங்கள் போகணும்? நான் போகணும்மா, சவுகார்பேட்டை மட்டும் போகணும். அங்கே இருந்தா வரீங்க, தினம் வரல அப்படின்னாங்க. எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுது. தினம் வரீங்களா? ஆமாம், இந்த 33 வருஷத்துல ஒரு நாள் கூட விடாம வரேன்னு சொன்னாங்க. முதல் முதல்ல அவங்க 33 வருஷத்துக்கு முன்னாடி ஏன் வந்தாங்கன்றதையும் சொன்னாங்க. அவங்களுடைய மகளுக்கு ஒரு பெரிய பிரச்சனை, அதனால யாரோ சொல்லியிருக்காங்க, நீ போய் கற்பகாம்பாள் கிட்ட சொல்லு, அவகிட்ட சொல்லிட்டேன்னா அதுக்கு பிறகு நீ கவலைப்பட வேணாம், அவ உன் வேலையை பார்த்துப்பான்னு. அன்னைக்கு வர ஆரம்பிச்சேன். அப்ப நான் கேட்டுக்கிட்டேன், நான் இருக்கிற மட்டும் வந்துடுறேம்மா, என் பிள்ளைய காப்பாத்தி கொடுன்னு கேட்டுட்டேன். சொன்னா சொல்ல சொல்ல காப்பாத்தணுமா இல்லையா?
என்று அந்த அம்மா சொன்னாங்க. சொன்னா, அம்மாம்மா காப்பாற்றணும், ஆனா ரொம்ப முடியல உங்களால, அங்கேயே நீங்க இருக்கிற பகுதிக்கு பக்கத்திலே ஏதாவது ஒரு கோவில் இருக்கும் தானே, அந்த கோவிலுக்கு போய் பார்த்தாலும் அதுவும் ஒண்ணுதான் இதுவும் ஒண்ணுதானம்மா, அங்க இருக்கிற அம்பிகையும் இங்க இருக்கிற அம்பிகையும் ஒண்ணுதானம்மா. அந்த அம்மா சொல்லிச்சு, நான் இருக்கிற மட்டும் வருவேன், நடக்கவே முடியலன்னாக்க யாரையாவது வச்சு தூக்கி என்னை கொண்டு வந்து காட்ட சொல்லுவேன், முடிஞ்ச மட்டும் நான் இதை சொல்றேன். நான் என் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டேன், இந்த நாயன்மார்களினுடைய பட்டியல் என்பது முடியாத பட்டியல், அது தொடர்ந்து கொண்டே இருக்கும். நிர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம் என்கின்ற முதல் பாடலை எழுதினார். அந்த முதல் பாடல் வந்ததுக்கு அப்புறமா ஒரு தங்கு தடை எதுவும் இன்றி 63 நாயன்மார்களினுடைய பாடல்களும் அப்படியே அமைந்து விட்டது. அந்த சொல் வந்தது கோவிலிலே இருந்த கருவறையில் இருந்த சிவலிங்கத்திலிருந்து அந்த சொல் புறப்பட்டு வந்ததா, அல்லது சேக்கிழார் என்கின்ற பக்தரினுடைய மனமாகிய கருவறையிலே உறைந்திருந்த இறைவன் அந்த சொல்லை கொடுத்தானா என்பது தெரியாது. மனம் என்ற கருவறையிலிருந்து கூட அந்த சொல் வந்திருக்கலாம். அந்த பாடலிலே இருக்கின்ற பிரம்மாண்டத்தை பாருங்கள். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன். அரியவன் அரியவன்னா நீ அப்படிலாம் இப்படித்தான் இருப்பாருன்னு சொல்ல முடியாதவன், அரியவன். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன். அப்படி நீ பார்த்து அறிய முடியாத அந்த சிவம், ஆனா ஒரு தோற்றம் கொடுக்கப்பட்டு விட்டது. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவு உலாவிய நிர்மலி வேணியன், தலையிலே நிலவை சூடி இருக்கின்றவன், தரித்திருக்கின்றவன் அந்த நிலவை. அப்போ அவனை அளக்கவே முடியாது. ஆனால் இதுதான் அவனுடைய உருவம்னா இது ரெண்டும் மாறுபாடு இல்லை. உருவமே தெரியாது என்பது ஒன்று, இதுதான் உருவம் என்பது. இந்த ரெண்டு நிலையிலுமே கடவுளை தரிசிக்கக்கூடிய மார்க்கத்தை தான் சைவம் நமக்கு தந்திருக்கின்றது. உருவமற்ற பெருவழியிலே எங்கெங்கும் நிறைந்திருக்கின்ற ஞான பிழம்பாகவும் சிவனை பார்க்க முடியும். ஒரு வடிவத்திலே நடராஜமூர்த்தி நடனமாடுவது போலவும் பார்க்க முடியும். உருவமும் இல்லாத அருவமும் இல்லாத சிவலிங்கமாகவும் சிவனை பார்க்க முடியும். எந்த கண்ணை கொண்டு எந்த நெஞ்சை கொண்டு நீங்கள் பார்க்கிறீர்களோ அதிலெல்லாம் காட்சி தருகின்ற ஆனந்த ஸ்வரூபராக விளங்குகிறவர் தான் சிவபெருமான் என்கின்ற தத்துவத்தை சேக்கிழார் முதல் பாடலிலேயே சொல்லிவிட்டார். இந்த 63 கதைகளுக்கும் ஒரே ஒரு பொருத்தம் இருந்ததுன்னு நான் சொன்னேன். என்ன பொருத்தம்னா, எல்லாரும் கோவிலுக்கோ சிவனுக்கோ சிவனுடைய தொண்டர்களுக்கோ ஏதோ ஒரு தொண்டை செய்வதாக ஒரு உறுதி எடுத்துப்பாங்க. அந்த உறுதிக்கு இடைஞ்சல்கள் வரும், தடைகள் வரும். எந்த தடை வந்தாலும் அவங்க நிக்காம அதை செய்து முடிப்பார்கள். செய்து முடித்த பிறகு சிவனுடைய அருள் அவர்களுக்கு கிடைக்கும். இதுதான் இந்த 63 கதைகளும். எல்லா கதைகளும் இப்படித்தான் இருக்கும். நான் 1-2 உதாரணம் மாத்திரம் சொல்றேன், அது சொன்னா போதும் உங்களுக்கு. அந்த 63 கதையும் சொல்லணும்னு அவசியம் இல்லை. காரைக்கால் அம்மையார் உட்கார்ந்திருப்பதை பற்றி சொல்றேன்னு சொன்னேன். இல்ல, உட்கார்ந்திருக்கிற இடம் வந்து காரைக்கால் அம்மையாருக்கு மாத்திரம்தான். என்ன காரணம்? ரொம்ப வயசானவங்க அவங்க உட்காரட்டும்னா, அவங்களோட வயசானவங்களாம் உண்டு லிஸ்ட்ல. ஏன் உட்கார்ந்திருக்காங்கன்னா, காரைக்கால் அம்மையார் பேய் உருவம் கொண்டு கைலாயத்திலே சிவபெருமானை காண போனார். எதுக்கு பேய் உருவம் கொண்டார்? காரைக்கால் அம்மையார் புனிதவதி என்ற பேரோடு ஒரு கணவனுக்கு வாழ்க்கைப்பட்டு கணவனும் மனைவியுமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கணவர் ஒரு நாள் அவர் கடை வச்சிருக்காரு. கடையில இருந்து யாரோ கொடுத்தாங்கன்னு 2 மாம்பழத்தை வீட்டுக்கு அனுப்புறார். ரொம்ப நல்ல மாம்பழம், இது வச்சு வீட்டுல கொடுத்து விடுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த அம்மா 2 மாம்பழத்தையும் வச்சு கணவன் சாப்பிட வரும்போது அவனுக்கு சோறு போடணுமேன்றதுக்காக வீட்டுல சோறு வச்சிட்டு இருக்காங்க. அப்ப ரொம்ப பசியோடு இருக்கிற ஒரு சிவனடியார் நெற்றியிலே அணிந்த நீரோடு ஒருத்தர் வராரு. அப்படி வந்தது சிவபெருமானே தான். ஒரு சிவனடியார் தோற்றத்திலே வருகிறார். உணவு வேண்டும்னு கேட்கிறார். இவங்க உடனே என்ன செஞ்சாங்க, வீட்டுல கணவருக்காக வைத்திருந்த சோறு வேற எதுவும் கொடுக்க இல்லை, அதனால 2 மாம்பழம் வந்ததுல கடையில இருந்து ஒரு மாம்பழத்தை அந்த சோற்றோட வைத்து கொடுத்துட்டாங்க. அவர் சாப்பிட்டுட்டு வாழ்த்திட்டு போயிட்டார். இப்ப கணவர் வராரு. இப்ப நாம என்ன யோசிக்கலாம்னா, ஒருவேளை அந்த கணவர் இந்த மாதிரி மற்றவங்களெல்லாம் கூப்பிட்டு சாப்பாடு போடுறதுல அவ்வளவு நாட்டம் இல்லாதவராக ஒருவேளை இருந்திருக்கலாம். கதையை பார்த்தா நமக்கு அப்படிதான் தோணுது. அவர் வராரு, வந்த உடனே சோறு இந்த அம்மா சோத்தை வைக்குது, நான் கடையிலேருந்து மாம்பழம் கொடு, மறக்காம கேட்கிறார், கடையிலேருந்து மாம்பழம் கொடுத்து விட்டேனே. அந்த அம்மா ஒரு மாம்பழத்தை கொடுக்குது, அதை சாப்பிட்றாரு. ஒரு கணவன் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க? அந்த பழம் ரொம்ப நல்லா இருக்கு, என்ன செய்யணும்? இந்த பழம் ரொம்ப நல்லா இருக்கு புனிதவதி, நீ இன்னொரு பழத்தை சாப்பிடு அப்படிதானே சொல்லணும். இவர் இந்த கணவர் என்ன சொன்னார், பழம் சூப்பரா இருக்கு, அடுத்த பழத்தை கொண்டு வான்ட்டார். அடுத்த பழத்துக்கு எங்க போறது? அதுதான் கொடுத்தாச்சே, சிவனுக்கு படைக்கப்பட்டு விட்டது அல்லவா. அப்ப என்ன சொல்லியிருக்கலாம், அதெல்லாம் ஒருத்தருக்கு ஏற்கனவே கொடுத்துட்டேன். ஆனா அந்த அம்மா சொல்லலை. ஏன் சொல்லலைன்னா, ஒருவேளை கணவர் அதை விரும்பாதவராக கூட இருக்கலாம். அந்த அம்மா உள்ள போச்சு, ஐயோ இன்னொரு பழத்தை கேட்கிறாரு, நான் எங்க போவேன், ஏற்கனவே ஒருத்தருக்கு சாப்பாடு போட்டுட்டேனே, சிவபெருமானே நீ தான் காப்பாத்தணும்னாங்க. சிவபெருமான் நல்ல அழகா ஒரு பழத்தை கொடுத்துட்டார்.
அந்த பழத்தை கொண்டு வந்து கணவருக்கு கொடுத்தாங்க. அவர் சாப்பிட்ட உடனே கணவர் அப்படியே மயங்கி போயிட்டாரு. ஏன்னா அந்த பழத்தினுடைய சுவை வேறு, ரொம்ப சிறப்பா இருந்தது. அந்த மாதிரி ஒரு பழத்தை வாழ்க்கையிலே அவர் சாப்பிட்டதில்லை. ஏ, நான் கொடுத்த முதல் பழத்தை விட ரெண்டாவது பழம் இவ்வளவு சிறப்பா இருக்கே. அவருக்கு சந்தேகம் வருது, ரெண்டு பழமும் ஒரே மாதிரி தானே இருக்கணும், ஆனா இந்த பழத்தினுடைய சுவை மகத்தானதாக இருக்கிறது. என்ன நடந்தது என்ன நடந்தது திரும்ப திரும்ப கேட்க புனிதவதி உண்மையை சொல்லிவிட்டாள். ஒரு பழத்தை ஏற்கனவே ஒருத்தருக்கு சாப்பாடு கொடுத்து போட்டுட்டேன், நீங்க இன்னொரு பழம் கேட்டு பயந்து போயிட்டேன். கடவுளை வேண்டி கடவுள், அந்த கணவன் அன்னைக்கே கிளம்பி போயிட்டான். என்றைக்கு சிவபெருமானோட டைரக்ட் கான்டாக்ட்ல மனைவி இருக்கிறாளோ, இனிமேல் நான் எப்படி இவளை மனைவியாக நினைத்து வாழ்வது இனி கடினம் என்று கணவன் பிரிந்து போகின்றான். புனிதவதி காத்திருக்கின்றாள். கணவன் வேறு ஊருக்கு போய் இன்னொரு பெண்ணை மணந்து கொண்டு அவர்களுக்கு ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தைக்கு புனிதவதி என்று பெயர் வைக்கிற அளவு இவள் காத்திருக்கிறாள். ஆனால் என்றைக்கு இனிமேல் இல்லறம் என்பது இல்லை என்பது தெரிந்ததோ அப்போது புனிதவதியினுடைய பயணம் தொடங்கியது. ஒரு பெண், அது இன்றைக்கும் அப்படித்தான் அன்றைக்கும் அப்படித்தான், இள வயதிலே இருக்கிற ஒரு பெண் தனி வழி பயணம் செய்ய தடைகள் இருந்த காலம் அது. அதனால் எனக்கு பேய் உருவத்தை கொடு என்று கேட்டு பேய் உருவம் பெற்றார் புனிதவதி என்று புராணம் சொல்லுகிறது. பேய் உருவத்தை பெற்றாரா அல்லது பல நாள் உபவாசம் இருந்து இருந்து உருவம் அப்படி மாறியதா என்று நமக்கு தெரியாது. அந்த உருவத்தோடு கைலை மலைக்கு ஏறி சிவபெருமானை தரிசிக்க செல்லுகின்றார். ஏறுகின்ற போது இப்படிப்பட்ட புனிதமான மலையில் கால் வைத்து ஏறுவது சரியல்ல என்று நினைத்து தலையால் நடந்து மலையில் ஏறுகின்றார். இதை பார்த்த உமையவள் பக்கத்திலே இருக்கிற சிவனை பார்த்து யார் இது என்று கேட்கின்றார். வரும் இவள் எம்மை பேணும் அன்னை காண் உமையே என்று சிவபெருமான் பதில் சொல்லுகின்றார். வரும் இவள் எனக்கு அன்னை என்று யார் சொன்னது? சிவபெருமான். எந்த சிவபெருமானுக்கு தாயும் தந்தையும் இல்லையோ அந்த சிவபெருமான் வரும் இவள் என்னை பேணும் அன்னை என்று சொன்னதனால் அந்த சிவனுக்கே அம்மாவானவள். அதனால் அவர்களுக்கு மாத்திரம் உட்காருவதற்கான இடம் 63 நாயன்மார்களிலே உண்டு. கிட்டத்தட்ட 3-4வது நூற்றாண்டில் ஒரு பெரும் தமிழ் படைப்பாளினியாக, கவிஞராக பாடல்கள் எழுதிய முதல் பெண் என்று காரைக்கால் அம்மையை சொல்லலாம். இப்படின்னா ஒவ்வொரு கதையிலையும் நீங்க எடுத்துக்கிட்டாக்க ஒரு சோதனை வரும். அந்த சோதனையை வென்று சிவனுடைய திருவடிகளில் மாத்திரமே மனத்தை செலுத்திய ஒரு கதை வரும். இன்னொரு கதையை எடுத்துக்கலாமா? கண்ணப்ப நாயனார் கதை பல பேருக்கு தெரிந்திருக்கும்.
கண்ணப்பனுக்கு சிவபெருமானை பற்றியோ சிவபெருமான் எப்படி இருப்பார் என்றோ அவருக்கு ஒரு லிங்க வடிவம் உண்டு, இது எதுவுமே தெரியாது. வேடுவர் குலத்தை சார்ந்தவர். வேடுவர் குலத்தை சார்ந்த திண்ணன் என்கின்ற பெயர் கொண்டவர் ஒரு நாள் மலையில ஏறி தன்னுடைய தோழர்களோடு வேட்டைக்கு போகிறார். அங்கே ஒரு சிவலிங்கம் இருக்கிறது. அந்த சிவலிங்கத்துக்கு ஒருவர் வந்து தினமும் பூஜை செய்கின்றார், பூக்களை சாற்றுகின்றார், அபிஷேகம் செய்கின்றார், நைவேத்தியத்தை படைக்கின்றார். அந்த பூஜையை பார்த்து மறைந்து நின்று பார்த்த திண்ணனுக்கு பார்க்க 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 சிவபெருமான் மீது பக்தியும் காதலும் அன்பும் பரவசமும் அப்படியே ஒரு பேராறு போல பொங்கி எழுந்தது. வெறும் 6 நாள், 6 6 நாள் அவர் போன உடனே அவர் போட்ட பூ எல்லாத்தையும் ஓரமா தள்ளிட்டு இவர் தன்னுடைய குடுமையிலே சொருகி இருந்த பூக்களை எடுத்து குடுமையிலே சொருகி கொண்டு வந்து அந்த பூக்களை சிவனுக்கு போகின்றார். அபிஷேகம் செய்வதற்கு தண்ணீர் எடுத்து வருவதற்கு வேறு பாத்திரங்கள் இல்லாததனால் வாயிலே தண்ணீரை கொண்டு வந்து அந்த உமிழ் நீரையே சிவனுக்கு அபிஷேகம் செய்கின்றார். எதை வந்து படைக்க முடியும்? அவர் எதை சாப்பிடுறாரோ அதை தானே படைக்க முடியும். வேடுவர் குலத்தை சார்ந்த அவர் எதையெல்லாம் சாப்பிடுகிறாரோ அதையே கொண்டு வந்து சிவனுக்கு நைவேத்தியமாக படைக்கின்றார். இது அடுத்த நாள் சிவகோச்சரியார் என்கின்ற அந்த பூஜை செய்கிறவர் வந்து, ஐயோ யாரோ சிவலிங்கத்துக்கு இப்படிலாம் பண்ணிட்டாங்களே, சுத்தம் பண்ணிட்டாங்களே இந்த இடத்த அப்படின்னு அவர் எல்லாத்தையும் பெருக்கி தள்ளிட்டு அவர் பூவை போட்டு அவர் அபிஷேகம் பண்ணி அவர் நைவேத்தியம் பண்ணி, அவர் போனவன அவர் போட்டதெல்லாம் இவர் தள்ளி வாயில கொண்டு வந்து தண்ணியை கொட்டி தலையில இருந்த பூவை, இது இப்படி 6 நாள் நடந்தது. பூஜை செய்து கொண்டிருந்த சிவகோச்சாரியாருக்கு தாங்கல இது. என்ன நடக்கிறது, யார் இதை செய்கிறார்கள்? அவர் கனவிலே சிவன் வந்து சொல்லுகிறார், நாளைக்கு இந்த நேரம் நீ அந்த இடத்துக்கு போய் பாரு, இதை தொழுகிறவன் எவ்வளவு பெரிய பக்தன் என்பதை உனக்கு நான் நிரூபிக்கிறேன்னு சிவபெருமான் கனவிலே வந்து சொல்லுகிறார். அடுத்த நாள் மறைந்திருந்து பார்க்கின்றார். இதே மாதிரி வருகிறான் திண்ணன், வாயில இருக்கிற தண்ணீரால அபிஷேகம் பண்றான், தலையில வச்சிருக்கிற பூவெல்லாம் எடுத்து சிவனுக்கு போடுறான், அந்த நைவேத்தியம் செய்கின்றார். சிவபெருமானுடைய அந்த கண்ணில், 2 கண்களில் ஒரு கண்ணிலிருந்து ரத்தம் வடிகின்றது. பார்த்து பதறி போனான் திண்ணன். என்ன செய்வது என்று அறியாமல் அங்கேயும் இங்கேயும் ஓடி அவனுக்கு தெரிந்த அந்த பச்சிலை வைத்தியெல்லாம் செஞ்சு பார்க்கிறான், ரத்தம் நிற்கவில்லை. அப்போ ஒரு மருத்துவ முறை ஞாபகம் வருகிறது. ஊனுக்கு ஊன் கொடுக்க வேண்டும். ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை என்றால் ஊனுக்கு ஊன் கொடுக்க வேண்டும். சிவனுடைய கண்களில் ரத்தம் வருகிறது என்றால் என்னுடைய கண்ணை அங்கே இடந்து அப்பினால் சிவனுடைய கண்ணிலே இனிமேல் ரத்தம் வராது என்று ஒரு நொடியும் தயங்காது கையிலே இருந்த அந்த வேலினால், அந்த அம்பினால் தன்னுடைய கண்ணை அப்படியே பிடுங்கி எடுத்து சிவன் பெருமானுடைய கண்ணில் ரத்தம் வந்த இடத்திலே வைத்தார். ரத்தம் வந்து நின்று விட்டது. இப்போது திண்ணன் ஆடுகின்றான், பாடுகின்றான், குதிக்கிறான். கண்ணு போயிருக்கு. கண்ணு போயிருக்கிறதுக்கான வலி அந்த உடலுக்கு இருக்குமா இருக்காதா?
உடலுக்கு அந்த வலி இருக்கும், ஆனா மனம் பரவசத்திலே இருப்பதனால் உடலின் வலி தெரியவில்லை. நம்முடைய ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா நம்ம உடம்பை எவ்வளவு வருத்தி கொண்டாவது அந்த பிள்ளையை காப்பாற்ற வேண்டும் என்று துடிக்கின்ற தாயின் அன்பை விட பல மடங்கு பிரம்மாண்டமான அன்பு திண்ணனுக்கு இருந்தது. உடனே சிவபெருமான் சோதனை அவ்வளவு சீக்கிரம் நிறுத்திடுவாரா? சோதனை அதோட முடியல. இவ ஆடுறதை பார்த்துட்டு இன்னொரு கண்ணிலிருந்தும் ரத்தத்தை வரவழைத்தார். திண்ணன் அதை பார்த்தான். ஐயோ, இன்னொரு கண்ணிலும் ரத்தம் வருகிறது. ஆனா இப்ப மயங்கல, ஏன்னா என்ன மருந்து தெரிஞ்சு போச்சு. என்னுடைய கண்ணை வைத்தால் ரத்தம் நின்று விடுகிறது, என்னுடைய இரண்டாவது கண்ணை வைக்கிறேன் ரத்தம் நின்னா போருன்னு. ஆனா அந்த நேரத்திலும் அந்த பரவசத்திலும் கூட திண்ணனுடைய கூர்மையான மூளை வேலை செய்தது. என்னுடைய இரண்டாவது கண்ணையும் பிடுங்கிட்டா எந்த இடத்துல கண்ணை வைக்கிறதுன்னு தெரியாதுல்ல, எனக்கு கண்ணு தெரியாதே, நான் இந்த கண்ணை எடுத்து எங்க வைப்பேன்? அதனால அடையாளத்துக்காக தன்னுடைய காலை எடுத்து அந்த கண் இருந்த பகுதியில தன்னுடைய காலை வைத்தான் திண்ணன். சேக்கிழார் எழுதுகின்றார், கண்ணுதல் கண்ணில் தங்கண் இடந்தப்பி காணு நேர்பாடு எண்ணுவார் தம்பிரான் தன் திருக்கண்ணில் இடக்கால் ஊன்றி இடது காலை எடுத்து சிவனுடைய கண்ணிலே வைத்தான் நான் திண்ணன். கண்ணுதல் கண்ணில் தன் கண் இடந்தப்பி காண நேர்பாடு எண்ணுவார் தம்பிரான் தன் திருக்கண்ணில் இடக்கால் ஊன்றி உன்னிறை விருப்பினோடும். இதை கொடுத்தது அழுதுகிட்டே கொடுக்கல, ஐயோ என் கண்ணு போச்சுன்னு கொடுக்கல, உன்னிறை விருப்பினோடும் சந்தோஷமா கொடுத்தான். உன்னிறை விருப்பினோடும் ஒரு தனி பகழி கொண்டு திண்ணனார் கையில் கண்ணில் ஊன்ற தரித்திலர் தேவதேவர். இடது காலை எடுத்து கண் இருக்கிற இடத்துல வச்சானா ஒரு கொஞ்சம் கூட கையில நடுக்கம் இல்லை. தன் கண்ணை தானே பறிச்சுக்கும் போது கை நடுங்காது, ஒரு நடுக்கம் இல்லை. மகிழ்ச்சியாக தன் கண்ணை எடுப்பதற்காக அந்த அம்பை எடுத்த போது வேறு ஒருவருக்கு பதற்றம் வந்தது. திண்ணனுக்கு பதற்றம் வரல. யாருக்கு பதற்றம் வந்தது என்றால் சிவபெருமானுக்கு பதற்றம் வந்தது. நில்லு நில்லுன்னு சொல்றாரு. அவருக்கு எவ்வளவு பதற்றம் வந்ததுன்னா அவன் பேர் அவருக்கு சொல்ல வரல. அவருக்கு பேர் தெரியாதா? திண்ணன் என்று சொல்லுவதற்கு பதிலாக நில்லு கண்ணப்ப நில்லு கண்ணப்ப என்று சிவபெருமான் சொல்லி கைகளை பிடித்தார். அதனாலதான் அவருக்கு பேர் கண்ணப்ப நாயனார். அவருடைய பெயர் கண்ணப்பன் அல்ல, அவருடைய பெயர் திண்ணன். ஆனால் தன்னுடைய கண்ணை தானே இடந்து அப்புகிற போது கூட நடுங்காத அந்த கைக்கு பின்னாலே இருந்தது சிவபெருமான் மீது திண்ணப்பன் கொண்ட, கண்ணப்பனாயான திண்ணன் கொண்ட பேரன்பு என்று சொன்னால் இதுதான் இந்த 63 நாயன்மார்களை பற்றி படிக்கிற போது நமக்கு கிடைக்கிற பரவசமும் அனுபவமும் இப்படிப்பட்ட அனுபவம் தான்.
இந்த மாதிரி நிறைய கதைகள். எது குங்கிலிய நாயனாருடைய கதையில அவருக்கு வேற ஒரு வேலையும் கிடையாது. தினம் கோயிலுக்கு போய் அந்த சாம்பிராணி புகை மாதிரி போடுவார். அது ஏன் தேவை என்றால் அது டிஸ்இன்ஃபெக்டன்ட், அது அசுத்தங்களை களையும். ஏன்னா கோயில் என்பது பல பேர் வந்து போகிற இடம். அல்ல ஒருத்தர் இருந்து ஒருத்தருக்கு நோய் தொற்று வரக்கூடாதுன்றதுக்காக தான் அந்த காலத்தில் அதை வைத்திருக்கிறார்கள். அந்த குங்கிலியம் வாங்கி வாங்கி போடுவார், அவருக்கு அதுதான் தெரியும். பெரும் பஞ்சம் வந்து விட்டது, வீட்டுல சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கிடையாது, பிள்ளைகள்லாம் பசினால மயக்கமாய் கீழே விழுந்து கிடக்குறாங்க. நீங்க இந்த நிலைமையை யோசிச்சு பாருங்க. பிள்ளைகள் எல்லாம் பசினால மயங்கி கிடக்குறாங்க. உறவினர்கள்லாம் வந்துகிட்டே இருக்காங்க. இவர் வீட்டுக்கு வந்தாவது சோறு கிடைக்குமான்னு பல பட்டினியா இருந்த உறவினர்கள் வந்திருக்காங்க. அத்தனை பேருக்கு சோறு போட வழி இல்லை. அவருடைய மனைவி அவரை தனியா கூப்பிட்டு தாலி கொடியை கழற்றி கொடுக்கிறார். தாலி கொடியை கழற்றி யாருக்குமே சாப்பாடு இல்லை, இது போனா போகுது, நான் கழுத்துல ஒரு மஞ்ச கயிறை கட்டிக்கிறேன், நீங்க பிள்ளைகளுக்கு மத்தவங்களுக்கு சாப்பாட்டுக்கு போய் அரிசி வாங்கிட்டு வாங்கன்னு கொடுக்கிறார். இவர் போய் அதை வித்து கோயில் வழியாக வருகிற போது, ஐயோ ரொம்ப நாள் ஆச்சே குங்கிலியமே போடலையேன்னு அத்தனைக்கும் குங்கிலியம் வாங்கி கோவிலுக்கு போட்டு விட்டார். நம்ம வீட்டுல நடந்திருந்தா நம்ம எல்லாம் என்ன செஞ்சிருப்போம்? அதை நான் சொல்ல வேணாம். ஆனா இப்படி செய்வது சரியா தவறா? இது நியாயமா? வீட்டுல பட்னியா இருக்கிற பிள்ளை, இந்த கேள்வியில நமக்கு வருது இல்ல. இந்த கேள்விகளே வராத அளவுக்கு பக்தியிலும் அன்பிலும் தோய்ந்த நெஞ்சங்கள் இருக்கிறவர்கள் தான் சிவனடியார்கள். சிவனுக்கு தன்னுடைய அகத்தை, தன் வாழ்க்கையையே கொடுத்தவர்கள் இவர்கள் தான். இந்த கதைகளினுடைய பின்னாலே வைத்து நீங்கள் செய்ய வேண்டும். இப்படிப்பட்ட இந்த தொண்டுன்றது தனக்காகவோ தனக்கு முக்தி கிடைக்கணும்னு செய்யல. ஏன் இதெல்லாம் செஞ்சான்? ஏன் திண்ணன் கண்ணை புடுங்கி கொடுத்தான்? அவனுக்கு முக்தி கிடைக்கணும்னா, அவனுக்கு மோட்சம் கிடைக்கணும்னா கிடையாது. சேக்கிழார் சொல்ற ஆரம் கண்டிகை, அதாவது அவங்க போடுற நகை ரொம்ப நல்லா இருக்குமா சிவனடியார்கள்லாம். என்ன நகைங்க, எங்க வாங்கினாங்க? ஜிஆர்டிலியா? எங்க வாங்கினாங்க? வெறும் ருத்ராட்சத்தை போட்டு இருக்கிறார்களே, அதுதான் அவர்களினுடைய ஆரம். ஆரம் கண்டிகை, ஆடையும் கந்தையே. போட்டிருக்கிற ஆடை கிழிஞ்சா கூட அவங்களுக்கு தெரியாது. ஈர அன்பினர் யாதும் குறைவில்லை. ஈரமான அன்பு கொண்டவர்கள். யார் மீது அன்பு கொண்டவர்கள்? பார்க்கிற அத்தனை பேரிலும் சிவனை பார்க்கக்கூடிய அளவு அன்பு கொண்டவர்கள். சிவபெருமான் மீது மாத்திர அன்பு இல்ல, யாரையெல்லாம் பார்க்கிறார்களோ பார்க்கிறவர்கள் அத்தனை ரூபத்திலும் சிவபெருமானை பார்க்கக்கூடியவர்கள். ஈர அன்பினர் யாதும் குறைவில்லை. இப்ப நமக்குள்ள குறையே இல்லாதவங்க நீ இங்க இங்க இவ்வளவு பேர் இருக்கும், யாரா ஒருத்தர் இருக்காங்களா? எனக்கு ஒரு குறை கூட யார் சொல்ல முடியும்?
இருக்குங்க, இருக்கு, இன்னும் கூட இருக்கலாம். இங்க பக்கத்து வீட்டுக்காரரை விட கொஞ்சம் எனக்கு கம்மியா தான் கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி குறை இல்லாதவர்கள் யார் இருக்க முடியும்? ஆனா சிவனடியார்களை பற்றி சேக்கிழார் சொல்லுகிறார், ஈர அன்பினர் யாதும் குறைவில்லார். அடுத்த வரி எழுதினார், வீரம் என்றால் விளங்கும் தன்மையதே. அவர்கள் தான் வீரர்கள்னு சொல்றார். வீரர்னு நாம யார சொல்லுவோம்? போருக்கு செல்லுகிறவர்களை சொல்லுவோம், சண்டை போட தெரிஞ்சவனை சொல்லுவோம். ஆனா எந்த போருக்கும் போகாத இவர்களை வீரர்கள் என்று சொல்லுகிறார்கள். ஏனென்றால் தன் புலன்களை எல்லாம் யார் துறந்தார்களோ அவர்கள்தான் வீரர்கள் என்பது சேக்கிழார் சொல்லுகின்ற புதுமையான விளக்கம். இப்படிப்பட்ட இந்த 63 தொண்டர்கள் அவர்களினுடைய கதைகளை சொன்னது எதற்கு என்றால், நமக்கெல்லாம் இதுல ஒரு பாடம் இருக்கு. அதை சொல்லி நான் நிறைவு செய்ய விரும்புகின்றேன். பக்தி என்பது வியாபாரம் அல்ல. பக்தி என்பது ட்ரேடிங் கிடையாது. நீ எனக்கு இதை கொடுத்தா நான் உனக்கு அதை கொடுப்பேன். கடவுள் கொடுக்கலன்னா கடவுளையே இது பண்ண வேண்டியது. சாமி உனக்கே கண்ணு இல்லை, கடவுள் கண்ணு இல்லைன்னு இவர் கண்டுபிடிச்சிருக்காரு. உனக்கு கண்ணு இல்லையா? நான் தினம் வரேன் இல்லை கோயிலுக்கு, கபாலி கோயிலுக்கு தினம் வர்றேன், ஏன் நான் கேட்டதை நீ கொடுக்க மாட்டேங்கிற? அப்ப நீங்க நாம கேட்பதையெல்லாம் கொடுப்பதற்கு இருக்கிற ஆளா கடவுள்? நம்முடைய பக்தியை கடவுளினுடைய திருவடிகளிலே செலுத்தி அந்த சந்தோஷத்தை தவிர வேறு எதையுமே கேட்காதவர்கள் யாரோ அவர்களைத்தான் அந்த கடவுள் பார்க்கின்றார். சில சமயம் நம்ம கூட கோயிலுக்கு போகும்போது தோணும், ரொம்ப கூட்டமா இருக்கு, நம்மளால போய் நல்லா நின்று பார்க்க முடியல. அப்படி நடக்கும் தானேங்க. ரொம்ப கூட்டம் இருக்கும், நம்ம சரியா பார்க்க முடியாது. எவ்வளோ நேரம் நின்ன, 2.5 மணி நேரம், சிவராத்திரி அன்னைக்கெல்லாம் 4 மணி நேரம் சரியாவே பார்க்க முடியல. நம்ம திருப்பதியில் நிறைய பேருக்கு அந்த அனுபவம் கிடைக்கும். நம்ம போய் முன்னாடி நிற்கிறதுக்குள்ள நம்மளை நகர்த்தி விட்டுருவாங்க. அப்போ நமக்கு வருத்தமாக இருக்கும், ஐயோ சரியா பார்க்கலன்னு. வருத்தப்படாதீங்க, நீங்க சரியா பார்க்கல, ஆனா அவர் உங்களை சரியா பார்த்துட்டாரு. அவர் உங்களை, நீங்க 4.5 மணி நேரம் நின்னதை அவர் பார்த்துருக்காரு. நீங்க எந்த ஸ்பெஷல் கியூவிலையும் போகாம 4.5 மணி நேரம் நின்று போனதை அவர் பார்த்திருக்காரு. நீங்க பார்ப்பதை விட அவர் பார்ப்பது தானே முக்கியம். அப்ப கடவுள் மீது இருக்கிற பக்தியை எப்படி நாம் வெளிப்படுத்துவது, அன்பை எப்படி வெளிப்படுத்துவதுன்னா, கோவில்களை நல்ல முறையில் பராமரிக்கிற ஒரு தொண்டையாவது நாம் செய்தால் போதும். எத்தனையோ பேர் கோவில்ல உழவார பணி செய்கிறார்கள், அங்க இருக்கிற குப்பைகளை நீக்குகிறார்கள், அங்க இருக்கிற புல்லை செதுக்கி எடுக்கிறார்கள், திருவாசகத்தையும் தேவாரத்தையும் கோவில்களிலே ஓதுகிறார்கள், முக்கியமா அவங்க பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள். எத்தனை பேர் செய்கிறார்கள். நாம ஏதாவது அந்த மாதிரி செய்ய முடியுமா? எதுவுமே செய்யாட்டாலும் கோவிலுக்கு போனா குப்பையாவது போடாம இருக்கோமா?
இந்த சின்ன சின்ன விஷயங்களில் சுத்தத்தை பேணுவது, சுகாதாரத்தை பேணுவது, முடிந்த அளவில் எல்லாருக்கும் அன்பான வார்த்தைகளை கொடுப்பது. திருமூலர் அதைத்தான் சொல்லுகிறார். எதுவும் கொடுக்க முடியாட்டாலும் எல்லார்ட்டையும் இன்பமா மகிழ்ச்சியா ஒரு வார்த்தையாவது கொடுன்னு சொல்றார். அதுவே சிவனுக்கு செய்கின்ற பெரிய பூஜை என்று சொல்லுகின்றார். மற்றவர்களுக்கு கடவுளுக்கு கொடுப்பது என்பது கோவில்களுக்கு கொடுப்பதும் சரி, அந்த கோவிலை சார்ந்து இருக்கிறவர்களுக்கு கொடுப்பதும் சரி, அது நம்முடைய கடமை என்று நினைக்கின்ற ஒரு சமூகமாக நாம் வளர வேண்டும். படமாடற் கோயில் பகவர்க்கு ஒன்று ஈயில் நடமாடற் கோயில் நம்பர்க்கு அஃது ஆகா. நடமாடற் கோயில் நம்பர்க்கு ஒன்று ஈயில் படமாடற் கோயில் பகவர்க்கு அஃது ஆமே என்பது தமிழ் மொழியில் மாத்திரமே நமக்கு கிடைத்திருக்கிற மாபெரும் திருமந்திரம். என்ன பொருள் நான் சொன்னதுக்குன்னா, பசி பசின்னு கேட்கிற ஒருத்தனுக்கு நீ சாப்பாட்டை கொடுத்தா கடவுளுக்கு கொடுத்ததும் அதுவும் சமம். நீ கோவிலுக்கு போய் செய்வது தெருவில் இருக்கிறவனுக்கு போய் சேராது. ஆனா தெருவிலே இருக்கிற ஒரு ஏழைக்கு, ஒரு பசித்தவனுக்கு நீ என்ன கொடுக்கிறியோ அது கடவுளுக்கு கொடுத்ததா போய் சேரும் என்று சொன்ன மாபெரும் சமயம் சைவம் என்கின்ற சமயம். எனவே இனிய அன்பர்களே, இந்த நீண்ட இரவில் பல நிகழ்ச்சிகள் நடக்க இருக்கின்றன. இந்த முழு நாளையும் சிவனை நினைத்து, சிவ தத்துவங்களை நினைத்து, இந்த மண்ணிலே மலர்ந்திருக்கின்ற இந்த மரபின் பின்னே இருக்கின்ற அறத்தை நினைத்து, பக்தியை நினைத்து நாமெல்லாம் நெஞ்சம் விம்மி பணிய வேண்டிய ஒரு இனிய நாள் சிவராத்திரி. இந்த சிவராத்திரி நன்னாளில் சிவபெருமானையும் அவருடைய உடலிலே சரிபாதியாக இருக்கிற உமை அம்மையையும் நினைத்து அவர்களினுடைய அருளை இறைஞ்சி போற்றுகின்ற ஒரு பெருநாளாக, ஒரு திருவிழாவாக, பெரும் கொண்டாட்டமாக இதை நாம் மாற்றிக் கொண்டிருக்கின்றோம். நம்ம கடந்த ஒரு 20-30 வருடங்கள்ல நீங்க பார்த்தாலே தெரியும், சிவராத்திரி என்பது இத்தனை பெரிய கொண்டாட்டமாக, திருவிழாவாக, சேர்ந்து அனைவரும் வணங்குகின்ற நாளாக மலர்ந்து வருகிறது. இது ரொம்ப நல்ல விஷயம். நம்முடைய கலாச்சாரத்துக்கும் பண்பாட்டுக்கும் இது தேவை என்று நான் நினைக்கின்றேன். எனவே இந்த இனிய நாளில் இத்தனை பிரம்மாண்டமான ஏற்பாடுகளை செய்த கோவிலினுடைய நிர்வாக குழுவை சார்ந்த அனைத்து பெரியவர்களுக்கும், இந்த நிகழ்வுக்கு அனுசரணையாளர்களாக இருக்கின்ற அத்தனை பேருக்கும், இந்த ஓடி ஓடி இந்த நிகழ்வுகளை எல்லாம் ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கும், தொடர்ந்து வருகின்ற நிகழ்ச்சிகளை நடத்த இருக்கிற கலைஞர்களுக்கும், முக்கியமாக அரங்கம் முழுக்க கூடியிருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் சிவராத்திரி திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன்.